என் உயிரிலும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் ஆசீர்வாதம். நாரதர் ஒரு நாள் பெருமாள்கிட்ட கேட்குறார், நாராயணன்ற நாமத்தை சொன்னால் என்ன பலன் கிடைக்கும், என்ன ஆனால் என்ன பலன்? யார்கிட்டையும் கேட்டால் பதில் கிடைக்கல, நீயே சொல்லுப்பா அப்படின்னு நாரதர் நாராயணன்ட்ட போய் கேட்குறார், ஸ்ரீமன் நாராயணன்கிட்ட. அவர் என்ன சொன்னார், அது காட்டில் ஒரு வண்டு இருப்பா, என்கிட்ட போய் அதில் காதில் என்னுடைய ஓம் நமோ நாராயணா சொல்லிட்டு வாங்க அப்படின்றார். இவரும் பெருமாள் சொன்ன உத்தரவை சிறுமையில் கொண்டு போய் சொன்னோடனே வண்டு இறந்து போச்சு. அப்பயே நாரதருக்கு புதல் ஆரம்பிச்சிருச்சு. திருப்பி வந்தோடனே அங்கே காட்டில் ஒரு பட்சி இருக்குது, அது காதில் போய் சொல்லுங்கள் ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு வாங்கன்றிருக்கார். அங்கே போய் சொன்னோடனே அந்த பட்சியும் இறந்து போச்சு. என்னடா வந்து நாராயண நாமத்தை வந்து கேடா நினச்சி திருப்பி வந்தார் நாரதர் நாராயணன்கிட்ட. என்னப்பா ரெண்டும் சொன்னால் ரெண்டும் போயிட்டு இப்போ என்ன சொல்கிறேன் நாரான். அடுத்து ஒரு கன்றுக்குட்டி ஒன்று இப்போ தான் பிறந்திருக்கு, இந்த கன்றுக்குட்டியை போய் அதுக்கு காதில் போய் ஓம் நமோ நாராயணன்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்றாரு. போய் சொன்ன உடனே அந்த பசுங்க கன்றுக்குட்டியும் இறந்து போயிட்டு கீழே விழுந்து. இதுவே நம்ம இந்த விளையாட்டு வரல, இந்த நாமத்துடைய பலனை பற்றி கேட்க வேண்டாம் அப்படின்னு நாரதர் நினச்சி, கண்ணா உன் நாராயண நாமத்தை பற்றி எனக்கு தெரிஞ்சிக்க வேண்டாம், என்ன பலன்ட்டு நான் அந்த நாமத்தை சொன்னால் ஆளை விடுப்பான் இருக்கார். இவர் விடுறதா இல்லை. இப்போ தான் பக்கத்தில் நாட்டு மன்னன் அவன் குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தை காதில் போய் சொல்லு கேளு அப்படின்னாரான். நாரதர் சொன்னாரப்பா போதும் இந்த விளையாட்டு, இதுலேயே ரொம்ப 3 ஜீவராசிகள் நான் கொன்று இருக்கேன், இது மன்னனுடைய குழந்தை, கொன்னேன்னா என்ன தூக்கி சிரசேர மணியை தூக்கி வச்சிருவான் உள்ள, நான் அந்த விளையாட்டு வரலப்பா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் உடலை போய் சொல்லி தான் பாருங்கன்னு இவரும் பயந்து பயந்து போய் சொன்ன உடனே அந்த குழந்தை உடனே பேசியிருக்கு. நாரதரே அந்த நாராயண நாமத்து மகிமையை முதல்ல வண்டாக இருந்து பறவையாக இருந்து பசுங்கன்னாக இருந்து இப்போ நானா இப்போ ஒரு நாட்டு அரசனுடைய குழந்தையாக பிறந்திருக்கேன், அதுதான் இந்த நாராயண நாமத்தின் பலன் பலம் அப்படின்னு சொன்னது ராஜாவோட குழந்தை பேசிட்டு. அப்போ தான் புரிஞ்சுது நாராயணன் நாமத்தோட பலம் இவ்வளோ பலன் இருக்குது நாமத்தை சொன்னான் அப்படின்னு நாரதர் புரிஞ்சுது. அதன் மூலம் நமக்கு தெளிவு ஏற்படுத்துறதுக்காக நாரதருக்கு அந்த கேள்வி கேட்க வச்சதே பரம்பொருளான் சிவன் நாராயணன். அதை கேட்க வச்சு அதன் மூலம் நமக்கு அந்த நாராயண நாமத்தின் பலனையும் பலத்தையும் புரிஞ்சுட்டு நாமும் இதை சொல்லிகிட்டே இருக்கிறோம். இப்போ மனுஷ பிறவி கொடுத்துருக்குன்னா நம்ம இவ்வளோ பிறவிலாம் கடந்து வந்திருக்கோம்னு அர்த்தம். பல்லாயிரம் பிறவிகள் கடந்து வந்திருக்கலாம். இல்லை கடைசி பிறவியாக கொடுக்கப்பட்டுள்ள மனித பிறவி அதை பயனுள்ளதாக பண்புள்ளதாக ஆக்கி கொண்டு நாமும் வாழ வேண்டும், மற்றவர்களையும் வாழ வைக்க வேண்டும்.
இன்னொருத்தன் கஷ்டத்துல நீ சந்தோஷப்படாத. உன் கஷ்டத்தான் சந்தோஷப்பட்டா கூட பரவாயில்ல, அவன் கஷ்டத்தை நீ சந்தோஷப்பட்டா அந்த பிறவிக்கு அர்த்தமெல்லாம் போயிடும். இன்னும் வருத்தத்தில் நீ குளிர்காயன்னு நினைக்காத, சந்தோஷப்பட நினைக்காது. அவன் வருத்தத்தில் பங்கு கொண்டு அவனுக்கு என்ன அவனால் தீர்வு சொல்ல முடியுமோ சொல்லு, அப்படியெல்லாம் கம்முன்னு இருந்துடு. அதனால் நாராயணன் நாமம் மகிமை இவ்வளோ சக்தி வாய்ந்தது, இவ்வளோ பலம் வாய்ந்தது, பலம் வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் இந்த கலியுகத்தில். பக்த பிரகலான போல பக்தி இல்லாட்ட கூட ஒரு நாளைக்கு ஆண்டவனுக்கு சில நிமிடங்கள் ஒதுக்க வேண்டும், ஒதுக்கி ஆக வேண்டும். ஏனென்றால் இந்த பிறவியை கொடுத்தா பாருங்க, பிறவா வரம் தாரும் பெம்மானே என்று பாடினது போல் இந்த பிறவி கடல் என்று சொல்லக்கூடிய நீந்தி திருப்பியும் பிறக்கக்கூடாதுன்ற எண்ணத்தோடு அவன் நாமத்தை சொன்னாதான் நீங்கா செல்வம் நிறைந்து என்று சொல்லி அவங்ககிட்டயே தன்னை வச்சுப்பான். எல்லோரும் பயனடைவோம், எல்லோரும் கூறுவோம் நாராயண நாமத்தை. பலனடைந்தவர்களாக வாழ்வாங்கு வாழ்ந்து நோயில்லாமல் வாழ்ந்து நாராயண நாமத்தை சொல்லி பயமில்லாமல் வாழ்ந்து ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.